அவங்க லைவ் போயிருக்கேன். ராகவி, ஹாய் ராகவி. வாங்க. உங்க செந்தில் அண்ணா வந்தாங்களே, அருண் பாவம்பா. ஆமா, நான் அவங்களுக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாம போவும் அருண் அண்ணாவுக்கு. வேலைக்கு போயிட்டு 4 மணி தான் நான் வரும். வேலைக்கு போயிட்டு 4 மணி. அப்படியா? 4 மணி தான் வந்தியா? அப்படியா? Okay okay Meena. மீனாமா, நான் பொள்ளாச்சி அப்படிங்கிறாங்க. கவி, ஹாய் அக்கா. வாங்க கவி, எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு உங்க லைவ் வந்தேன், பாத்தீங்களா கவி? தெரியும்பா. மீனா கேட்டாங்களா அண்ணா, அருண் அண்ணா? மீனா வந்து அருண்னா தெரியுமா, அருண் யாரு அப்படின்னு கேட்டாங்க. கவி, நான் உங்க லைவ் வந்தேன், பாத்தீங்களா? பாத்தீங்களா? கமெண்ட் எல்லாம் போட்டேன். நீங்க சூப்பரா லைவ் பேசுறீங்க. கவி, உங்களுக்கு எந்த ஊரு? அருண் ரொம்ப நாளாக தெரியும்ப்பா. அப்படியா பாண்டியண்ணா, உங்களுக்கு தெரியுமா அருண் அண்ணாவை? சரி சரி. அருண் வந்து மீனா அவங்க கிட்ட நல்லா விசாரிச்சாங்கல்ல, அதனால மீனா கேட்டாங்க, பார்த்த அருண் மாதிரி இருக்கு, அது அவங்க இங்க எந்த ஊரு அப்படின்னா மீனா கேட்டாங்க அருண் அண்ணாவை பார்த்து. பாண்டியண்ணா, நீங்க அருண் அண்ணா லைவ் போயிருக்கீங்களா? பாண்டியண்ணா, நீங்க இன்னைக்கு கடையில இருக்கீங்களா வீட்டுல இருக்கீங்களா?
ஓ, உங்களுக்கும் பொள்ளாச்சியா? Okay, okay. Arun அண்ணாவும் பொள்ளாச்சி தான் சொன்னாரு. உங்களுக்கு எத்தனை இப்ப பசங்க இருக்கிறாங்க? தெரியும்ப்பா. அப்படியா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே. கவி, உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க? என்ன பண்றாங்க? வீட்டுக்கு வந்தேன்டா. அப்படியாண்ணா, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஓ, சரி அண்ணா. ஞாயிற்றுக்கிழமைல்ல, கல்யாண வீட்டு சோறு கொஞ்சம் மக்கடிக்கும் நைட்டுக்கு. கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்க. என்னன்னா பாண்டி அப்படி பாண்டி அண்ணா பெரிய அண்ணா. மீனா, பாண்டி வந்து பெரிய அண்ணா. ஓகேவா? மொட்டையா பாண்டின்னு போடாதங்க. அருண், நீங்க சேனலா? ஆமா, அருண் அண்ணா வந்து சேனல் தான். மீனா, அருண் அண்ணா இருக்கீங்களா? இந்த மீனா வந்து சேனல், ஓகேவா? இந்த கவியும் சேனல் தான். இங்க பாண்டியண்ணா மட்டும்தான் சேனல் இல்ல, வேற எல்லாரும் சேனல் தான். அப்படித்தானே பாண்டியண்ணா? நீங்களும் ஒரு சேனல் ஆரம்பிங்க பாண்டியண்ணா, உங்க சேனலுக்கு நாங்க வரோம். சரிப்பாயா. ஓகே அண்ணா, ஓகே.